நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman வேணாமா? ஓகே, ஒன்றும் இல்லைங்க. அதாவது இன்னைக்கு வந்து இந்த சொறி பிடிச்ச முன்னநாய் ஒருத்தர் இருக்கான் இல்லையா, பரம்பொருள் Maha vishnu, அவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். அதனால் அந்த டாபிக் இன்னைக்கு பேசுவோம், குடிகாரன் seeman சம்பந்தமாக நாளைக்கு பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தோழர் வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. நாம் ஒரு 4 நாள் ஆச்சு குடிகாரன் சீமானை பற்றி பேசி, அதனால் இன்னைக்கு ஒரு டாபிக் கிடச்சி அதை பற்றி பேசிடுவோம் அப்படின்னு நினச்சா அது முக்கியம் கிடையாதுப்பா, இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை முதல் பேசுவா அப்படின்ற மாதிரி தோழர் சொல்லி கொண்டதன் விளைவுலால இன்னைக்கு அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஸோ பரம்பொருள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரை வந்து காவல்துறை அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. ஸோ என்ன செக்ஷன் அடிப்படையில் கைது பண்ணியிருக்காங்க, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, இந்த அரசாங்கத்துக்கு நம்ம சொல்ல வருகின்ற விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஏண்டா சொறி பிடிச்ச மொன்ன நாயே, பெசாடு மூடிக்கிட்டு மூளையில் உக்காந்துக்கிட்டு உனக்கு வாய்க்கு வர்ற விஷயங்கள் எல்லாமே மந்திரம்னு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் அவன் கொடுக்குற பொறி உருண்டை அவளு இதெல்லாம் வாங்கி வாயில போட்டு வாக்கடை போட்டு பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கலாம்ல. ஏதோ அங்கங்கே வர கொஞ்சம் கலெக்ஷனை பார்த்துட்டு மூடிட்டு உட்காந்துருக்கலாம்ல. கவுண்டமணி கூட ஒரு படத்தில் வந்து போய் உண்டியல் எடுப்பார் பாரு, அந்த மாதிரி நீ வாடு மூடிக்கிட்டு உட்காந்துருக்கலாம்ல. அதை விட்டு ஸ்கூலுக்கு வாரேன் நானும் சொற்பொழிவு ஆட்டுறேன் அப்படின்ற மாதிரி பேசி இப்போ வந்து வாயில மாவு கட்டு போட போறேடா பரம்பொருள், இதெல்லாம் தேவையா? சரி, கடந்த 28ஆம் தேதி இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, பள்ளிகளில் போய் சொற்பொழிவு ஆற்றேன்ற பேரில் அந்த குழந்தைகள் மத்தியில் மூட நம்பிக்கை எல்லாத்தையுமே விதைச்சிருக்கான். இந்த வீடியோ பார்த்தா எனக்கே ஆச்சரியம் போச்சு. இதை பற்றி நாம் பேச தவறியதால் தான் என்னுடைய நாடு நாசமாய் போனது. இந்த மந்திரத்தை சொன்னால் அக்னி மழை பெய்யும், இந்த மந்திரத்தை சொன்னால் நோய் நொடிகள் எல்லாம் குணமாகும், இந்த மந்திரத்தை சொன்னால் இங்க இருக்கிறவன் அப்படியே பறந்து போவான், ஆங்கிலேயர் உள்ள வந்து அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் பேசுற பேச்சை பார்த்தா எவ்வாடே எனக்கே ரொம்ப ஆச்சரியம் போச்சு. என்னடா ஃப்ளூயண்டா பேசுறியடா. சரி, அந்த மாதிரி நம்மனாலேயே அதை நம்புற சூழல் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னா அப்போ இந்த சாதாரண சின்ன சிறுசுகள் எப்படி நம்பாமல் இருப்பாங்க? ஆண்டாண்டு காலமாக கல்விகள் மறுக்கப்பட்டு குருகுல கல்விகள் மூலமாக வந்து பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே அடித்து ஒட்டச்சு கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்து எப்படியாச்சும் பள்ளிக்கூடத்தில் கால் தடம் பதிச்சிடம்டா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஆதிக்க சிந்தனை கொண்ட நபர்களும் கூட பெண் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புகிறாங்க. பள்ளிக்கூடம் அனுப்ப மாட்டாங்க. அந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஆனால் அந்த கல்வி கூடங்களுக்குள்ளேயே வந்து இவன் மறுபடியும் 5000 இன்னும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட குருகுல கல்விகள் எல்லாமே இருந்துச்சு, அதெல்லாம் நாசமாய் போனது அப்படின்னு பேசுகிறான் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ரொம்ப சீரியஸாக அரசாங்கம் வந்து கையாளணும். ஸோ இந்த மாதிரி தான் சொறி பிடிச்ச முன்ன நாயி கடந்த 28ஆம் தேதி பேசியிருக்கு. பேசிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போயிருச்சு. ஆஸ்திரேலியா போனதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆகியிருந்திருக்கு. நம்ம மூக் நாயக்கர் இருக்கார் இல்லையா, அதாவது சமூக வலைத்தளங்களை களமாடுகின்ற நபர், அவர் தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணார்னு நினைக்கிறேன். அதாவது தன்னுடைய ட்விட்டர் எடுத்து போட்டார் நினைக்கிறேன். அதற்கு பின்ன பயங்கரமான வைரல். ஸோ காவல்துறை அதிகாரிகள் இந்த சொறி பிடிச்ச முன்னநாய் எப்படா வருவான் அப்படின்ற மாதிரி விமான நிலையத்தில் காத்து கொண்டிருந்து இந்த சொறி பிடிச்ச முன்னநாயை புடனிலே அடித்து தன்னுடைய வாகனத்தில் ஏற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு சின்ன கண்டனம் என்னன்னா, இந்த சொறி பிடிச்ச முன்னநாயெல்லாம் வந்து நம்ம அரசாங்கத்துடைய வண்டியில் ஏற்றிருக்கக்கூடாது, காவல்துறையுடைய வண்டியில் ஏற்றிருக்கக்கூடாது. ஏதாச்சும் நாய் பிடிக்கிற வண்டியை வர வச்சு அதுக்குள்ளே ஏற்றிருந்துருக்கணும். சரியா? சரி, இன்னைக்கு அவன் மேலே விசாரணைகள் போய்க்கிறது. கூடிய விரைவில் அவனுக்கு மேலே மாவுக்கட்டு கூட விழும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அதை தான் எதிர்பார்க்குறாங்க, ஆசையோடு இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு சின்ன வேண்டுகோளாக காவல்துறை அதிகாரிகள் வச்சுருவோம். ஓகேவா? சரி, இந்த பரம்பொருள் என்று சொல்லப்படுகின்ற சொறி பிடிச்ச முன்னநாய் மேலே என்ன செக்ஷனில் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லிடுறேன், அதையும் பார்த்துங்க. மொத்தமாக ஒரு 5 பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்காங்க. பாரதிய நியாயா சன்ஹிதா சட்டம். புரியலையா? எனக்கும் புரியல. இப்போ சமீபத்தில் கூட 3 குற்றவியல் சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தினாங்க. நம்ம மோடி அரசு நடைமுறைப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பிக்கிட்டு இருக்கு. நான் கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அரங்க கூட்டத்துக்கு போயிட்டு வந்தேன். அதில் தான் இந்த சட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் நான் படித்து பார்த்தேன். ஓகேவா? ஸோ வந்து அவங்க அதுக்கு தான் பேர் வச்சிருக்காங்க. ஐபிசி என்று இருந்ததை வந்து பாரதிய நியாயா சன்ஹிதா அப்படின்ற மாதிரி இவங்க மாற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணிடுவோம். இந்த பாரதிய என்று சொல்லப்படுகின்ற சொல் வந்து ஒரு சமஸ்கிருத சொல். இந்த சமஸ்கிருத சொல்லை தான் ப்ரொமோட் செய்யும் விதமாக நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman இப்போ சமீபத்தில் ஒரு ஸ்டேஜில் வந்து பேசினான். பாரத நாடு பைந்தமிழர் நாடு அப்படின்னு பதிவு பண்ணான். அதாவது பைந்தமிழருக்கும் பாரதம் என்று சொல்லப்படுகின்ற சமஸ்கிருத சொல்லுக்கும் மாமா வேலை பார்த்து வர்றதுக்காக குடிகாரன் seeman இப்போ ஸ்டேஜ் வந்து பேசினாப்புல. இல்லை, வன்மையான கண்டிக்கத்தக்க வேண்டிய விஷயம். ஏன்னா பாரதம் என்று சொல்லப்படுகின்ற சொல்லு வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லு. இதை தமிழ் தேசியம் பேசுகின்ற இந்த குடிகாரன் seeman எப்படி பயன்படுத்தினாரா அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதனால தான் அவர் RSS கைக்கூலி அப்படின்னு சொல்றான். ஸோ பாரதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்ல இந்த இளைஞர்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் புழக்கத்தில் விடுவதற்காக தான் இந்த குடிகாரன் seeman வந்து இது ஒரு அஜெண்டாவை எடுத்து அந்த மேடையில் பாரதிய, அது பாரத நாடு பைந்தமிழர் நாடு அப்படின்ற மாதிரி தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணார் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். சரியா? சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். பாரதிய நியாயா சன்ஹிதா சட்டத்தின் பிரிவு 192, 196 1A, 352, 353, sorry 353A 2 இந்த செக்ஷன் அடிப்படையில் தான் இவர் மேலே இந்த பரம்பொருள் என்று சொல்லப்படுகின்ற சொறி பிடிச்ச முன்னநாய் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டப்பிரிவு 92A இந்த செக்ஷன் அடிப்படையிலும் கூட மொத்தமாக ஒரு 5 பிரிவுகளில் இவன் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து வாயிலேயே மாவு கட்டு விழுகும் அப்படின்றத எதிர்நோக்கி காத்துக்கு இருக்கோம். சரி மக்களே, இது வந்து நம்ம சீரியஸை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதாவது இந்த மாதிரி ஆட்களுக்கு ஃபுல்லாமே வந்து யார் ஸ்பேஸ் கொடுக்குறா, யார் முதல்ல இடங்கள் கொடுக்குறா, ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அதே மாதிரி வன்னியரசு அவர்கள், அவங்க பல இடங்கள்ல இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அரசாங்கத்தினுடைய அந்த எந்திரங்களுக்குள்ள RSS கைக்கூலிகள் நிறைய பேர் ஊடுருவிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. உள்ளபடியே வந்து இந்த RSSக்கு எதிரான சிந்தனை கொண்ட ஒரு அரசாங்கம் இருந்திருந்துச்சு அப்படின்னா, கடந்த 10 ஆண்டு காலகட்டத்தில் இருந்திருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு அரசாங்கத்தினுடைய எந்திரங்களுக்குள்ள RSS காரங்க உள்ள போயிருந்திருக்க மாட்டாங்க. இப்போ கடந்த 10 ஆண்டுகள் யாருடைய ஆட்சி இருந்துச்சு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்துச்சு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் கூட இந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் எடப்பாடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தவழ்ந்த பாடியார் வந்தார் தெரியுமா? அவரை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இந்த RSS காரங்க பண்ணாத அட்டூழியங்களே கிடையவே கிடையாது. ஸ்ரீமதி எப்படி இறந்தாங்க? அது தற்கொலை அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க, அது கொலை அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்ரீமதி அவருடைய ஸ்கூலில் RSS சாக்கா நடக்குது ரெகுலராக. இது நமக்கு தெரியும். யாருடைய பீரியடில்? வழக்கம் போல் நம்ம இவர் இருக்கார் இல்லையா, எடப்பாடி தவழ்ந்தபாடி அவருடைய பீரியடில். ஸோ எடப்பாடி அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த அரசாங்கத்தினுடைய எந்திரங்களுக்குள்ள பல RSS காரங்க உள்ளே போயிட்டாங்க அப்படின்றது உண்மை செய்திகள் சரிங்களா? அப்போ உள்ளுக்குள்ள RSS அரசாங்கத்தினுடைய எந்திரங்களுக்குள்ள RSS காரங்க இருக்காங்க. அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கடைபிடிக்கிறாங்க. அவங்க வந்து ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை உள்ளே கொண்டு வருவதற்காக ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. அவங்க ஒரு காரணம். இன்னொன்று யாரு காரணம்? மெயினான காரணம் யாருன்னா, இப்போ சமீபத்தில் நடைபெற்ற அறநிலையத்துறையுடைய முத்தமிழ் முருகன் மாநாடு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த பரம்பொருள் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து யாரு? அவன் ஆரியத்தினுடைய மந்திரங்கள் ஃபுல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லி பரப்புறான். விஷ்ணு Maha vishnu அப்படின்னு ஒரு அவதாரம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அவன் பரப்புறான். அதே மாதிரி மந்திரத்தை சொன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி மூட நம்பிக்கைகளை பரப்புறான். ஓலைச்சுவடிகள் எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற மாதிரி அவன் வந்து விஷயங்கள் வந்து பரப்புறான். அப்ப அவன் பரப்புவது என்ன? ஒரு மூட நம்பிக்கை. அப்ப அவன் பரப்புவது மூட நம்பிக்கை, அதுவும் ஆரியம் சார்ந்த ஒரு மூட நம்பிக்கை என்று இருப்பதனால அதை நம்ம எதிர்க்கிறோமா? இல்ல, மூட நம்பிக்கை என்ற காரணத்துக்காக தான் நம்ம எதிர்க்கிறோம். அப்ப மூட நம்பிக்கை எந்த ஒரு விஷயத்துல வந்தாலுமே அதை நம்ம எதிர்க்க தான் ஆகணும், கரெக்டா? ஆனா நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுச்சு இப்போ சமீபத்தில்? முத்தமிழ் முருகன் மாநாடு. முருகன் யார் அவரு? முருகன் யார் கேட்டால் தமிழ் கடவுள்னு சொல்றீங்க. அவர் தமிழ் கடவுள் மட்டும்தானா? முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவருக்கு முதன்மையாக வருகின்ற வரலாறுகள் என்ன? முதன்மையாக வருகின்ற புராண கதைகள் என்ன? ஒரு மயில் மேலே உக்காந்துக்கிட்டு அந்த மயில் நசுங்காது, ஆனால் இவர் மயில் மேலே உட்காந்துக்கிடுவார். அந்த மயில் ரெக்கையை அப்படியே அடிச்சுக்கிட்டு மேலே பறந்து போய் பூமியை வந்து ஆர்பிட் பண்ணுது. ஆர்பிட் பண்ணுது பூமியை. ஆர்பிட்னா வந்து அந்த பூமியை சுற்றி ஒரு அப்படியே ரவுண்டு வருது, ஆர்பிட் பண்ணுதாமா. இதெல்லாம் ஏற்றுக்கிற முடியுமா? அப்போ முருகன் அப்படின்னு சொல்லிட்டாலே நமக்கு முதன்மையாக எது ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா இந்த திருவிளையாடல் கதைகளில் வருகின்ற இந்த விஷயங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். முத்தமிழ் முருகன் அப்படின்னு சொல்லி நீங்க என்னதான் முத்தமிழ் முருகன் சொல்லி பேர் வச்சாலும் சரி, இல்லை இதர பின்ன எந்த பேர் வச்சாலும் சரி, முருகன் அப்படின்னு சொல்லிட்டாலே ஃபர்ஸ்ட் எது ஞாபகத்துக்கு வரும்? இந்த மயில் அவர் உட்காந்துட்டு பூமியை ஆர்பிட் பண்ணதான் வந்து ஞாபகத்துக்கு வரும். அப்ப மூட நம்பிக்கைகள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் நம்ம எதிர்க்க தான் செய்யணும். அப்ப இந்த அரசாங்கம் அறநிலையத்துறையின் சார்பாக இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநாடு நடத்தியது வந்து தவறு இல்ல?
அவன் பேசுனது சரி அப்படின்னா நீங்கள் மாநாடு நடத்துனது சரிதானே, அவன் பேசுனது தவறு அப்படின்னா நீங்கள் மாநாடு நடத்துனது தவறு தானே. அப்போ நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்குறீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது, ஸ்பேஸ் கொடுக்குறீங்களோ அப்படின்னு தோணுது. அந்த முத்தமிழ் முருகன் மாநாடுக்கு நீங்கள் எத்தனையோ நபர்கள் நீங்கள் அழைச்சிருக்கிறீங்க, சொற்பொழிவார்கள் என்ற பேர் நிறைய பேர் அழைச்சிருக்கீங்க, ஒன்னத்துக்குமே உதவாத இந்த அர்ஜுன் சொம்பத்தெல்லாம் கூப்பிட்டு அழைச்சிருக்கிறீங்க. அப்போ இந்த மாதிரி நபர்கள் இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நாங்கள் கலந்து கொண்டோம் அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி நாளைக்கு ஏதாச்சும் பள்ளிகளில் போய் முருகன் சம்பந்தமான மூட நம்பிக்கைகள் அவங்க பரப்புனாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் அமைதி காப்பீங்களா, இல்லாட்டி அந்த இடத்துல நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்களா? இந்த விஷயத்தை இஷ்யூ அரெஸ்ட் பண்ணுவீங்களா? அப்போ நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்குறீங்க தானே இதை எடுத்துக்கிற முடியும். உங்களுடைய முத்தமிழ் முருகன் மாநாடுக்கு யாராச்சும் ஒரு கெஸ்ட் வந்திருப்பாங்க, அதே கெஸ்ட்டு ஸ்கூலில் போய் வந்து பாடம் நடத்துகிறாங்க. அடேங்கப்பா, நம்முடைய முத்தமிழ் முருகன் அப்படியே மயில் மேல் அமர்ந்து ரெக்கையை விரித்து கொண்டு பூமியை ஆர்பிட் பண்ணி வந்தார், சுற்றி வந்தார். உலகத்திலேயே நம்ம தான் வந்து முதல் முதலாக பூமியை ஆர்பிட் பண்ணோம், சுற்றினோம். எந்த டெக்னாலஜி இல்லாத காலகட்டங்கள்லேயே வந்து மேலே வந்து பிராணவாயு இல்லாத காலகட்டங்கள்லேயே வந்து முருகன் அப்படியே மேலே பறந்து போய் நம்ம வந்து அப்படியே இந்த பிராணவாயை சுவாச்சிக்கிட்டே அப்படியே சுற்றி வந்தோம் நம்ம அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கட்டு கதைகளை, புராண கதைகளை பள்ளிகளில் கற்பிச்சாங்க அப்படின்னா ஏற்றுக்கிருவீங்களா? அழகு குத்துவது என்பது நல்ல விஷயம் தான், அதனால் எல்லாரும் அழகு குத்திக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி ஸ்கூலில் போய் நீங்கள் பாடங்கள் எடுத்தாங்க அப்படின்னா ஏற்றுக்குருவீங்களா? அப்போ நீங்கள் ஸ்பேஸ் அமைச்சு கொடுக்குறீங்கன்னு சொல்கிறான், ஸ்பேஸ் அமைச்சு கொடுக்குறீங்கன்னு சொல்கிறான். அதைத்தான் இங்கே இருக்கிற பகுத்தறிவாதிகள் எல்லாமே இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நோக்கி கேள்விகள் தூக்கி முன்னாடி வச்சாங்க. ஓகேவா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி சல்லி பயல்கள் பேசுறதுக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்துறாங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளை தூக்கி முன்னாடி வச்சுக்கிறோம் நாங்கள். இல்ல? ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் மக்களே. மாண்டாட்டு காலமாக கல்விகள் மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயம் நம்ம எல்லாருமே. அவன் சொன்னான் இல்லையா, 1 லட்சத்துக்கு மேற்பட்ட குருகுலங்கள் இருந்துச்சு சொன்னாங்க இல்லையா? அந்த 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட குருகுலங்கள் எல்லாமே யாரு போய் படிச்சாங்க அப்படின்னா பார்ப்பனர்கள் மட்டும்தான் படிச்சாங்க. கல்வி அப்படின்னு கேட்டால் காதுல ஈத்த காய்ச்சி ஊத்து என்று சொன்ன ஒரு விஷயம் தான் இந்த சனாதன மதம். அவங்க தான் சொன்னாங்க, கல்வின்னு கேட்டால் காதுல ஈத்த காய்ச்சி ஊத்து, நீ ஆண்ட பரம்பரை எந்த பரம்பரை தான் சரி, அவன் கல்வின்னு கேட்டால் காதுல ஈத்த காய்ச்சி ஊத்து அப்படின்னு இந்த மதம் சொன்னது. அதான் சனாதனம். குருகுலத்தில் யாரெல்லாம் போய் படிச்சாங்கன்னா பார்ப்பனர்கள் மட்டும் தான் படிச்சாங்க. என்னுடைய குருகுலங்கள் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றான் இல்லையா, அது ஒரு வகையில் உண்மை. ஏன் உண்மை அப்படின்னா அந்த குருகுலங்களை வந்து அழித்ததன் விளைவால தான் இன்னைக்கு உன்னால படிக்க முடிஞ்சு, என்னால் படிக்க முடிஞ்சு, என்னுடைய கிராமத்தை சார்ந்தெல்லாம் படிக்க முடிஞ்சு. அப்ப அப்படி கஷ்டப்பட்டு நம்ம கல்வியை வந்து வாங்கியிருக்கிறோம். நம்ம ஆங்கிலேயர் உள்ள வந்ததுக்கு பின்பாக தான் தன்னுடைய கம்பெனிகளுக்கு ஆட்கள் கிடைக்கல. என்னடா எவனுமே படிச்ச நபர்களா இல்லை, காரணம் என்ன? இந்த குருகுலங்கள் இதுல இவங்க மட்டும் தான் படிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அவன் என்னடா சொல்றது, நான் எல்லாத்தையும் படிக்க வைக்கிறேன் வாங்கடா அப்படின்ன மாதிரி பல இடங்கள்ல மிஷினரியை கட்டி விட்டு சர்ச்சை கட்டி விட்டு எல்லாமே படிங்கடா அப்படின்னு சொன்னாங்க. யாரு? ஆங்கிலேயர்கள். ஸோ அவங்க செய்த அந்த களப்பணிகளை தன்னுடைய கம்பெனிகளுக்காக படிக்க வைத்த அந்த பணிகளை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட வடிவமாக மாற்றினார். எல்லாருமே படிக்கணும்டா அப்படின்னு சட்ட வடிவமாக வந்து மாற்றினார். இன்னைக்கு அப்படியானாலும் நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா பள்ளிக்கூடங்களில் போய் உட்காந்துருக்கோம். ஆனால் மீண்டும் அதே பள்ளிக்கூடங்களுக்குள்ளேயே வந்து இந்த மந்திரங்கள் எல்லாமே உண்மை அப்படின்ற மாதிரி மூட நம்பிக்கையில விதைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸ்பேஸ் கொடுக்காதீங்க, தயவு செய்து ஸ்பேஸ் கொடுக்காதீங்க. ஸோ இந்த Maha vishnu என்று சொல்லப்படுகின்ற இந்த சொறி பிடிச்ச மொன்ன நாய்கள் இந்த மாதிரி ஸ்கூலில் போய் பேசுவதற்கு இந்த அரசாங்கம் அவங்களும் ஒரு வகையில் காரணம் அப்படின்றத பகிரங்கமாகவே நான் குற்றச்சாட்டுறேன் என்பதை கூறிக்கொண்டு, இனி வரும்போம் காலங்களில் இந்த மாதிரி எவனையும் உள்ள விடாயப்பா அப்படின்றதையும் கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.